அதுவே நீங்க இந்த மொஹரம் டைம்ல இங்க
ஆனால் என்ன ஒன்று, மரைன் டிரைவ்ல குளிருக்கு, அதாவது கண்ணுக்கு குளிர்ச்சியா நிறையா விஷயம் பார்த்தீங்க. இங்கே அந்த மாதிரி எதுவும் கிடையாது. என் கேமராமேன் இருக்கான்ல, அவன்லாம் ஒன்றுத்துக்கும் உதவ மாட்டான். ஒருத்தர் அப்படிதான் காலைல நைட்லேருந்து, அதாவது ஒரு நேற்று சாயந்தரத்துலேருந்து ஒருத்தன் கேட்டுட்டு இருந்தான், இங்கே போகலாமா அங்கே போகலாமா எத்தனை மணிக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி நிறையா பிளான் பண்ணிட்டு இருந்தான். ஆனால் பின்னாடி போயிடாத. ஆனால் கடைசியில் காலைல ஃபோன் பண்ணாக்கா சைலண்ட்ல போட்டிருக்கேன். நைட்ல சைலண்ட்ல போடுறதுக்கு என்ன அவசியம்னு எனக்கு தெரியல. அப்புறம் காலைல மெசேஜ் பண்றாரு, நான் வரணும் தான் நினைச்சேன், ஆனால் என்ன ஃபோன் சைலண்ட்ல இருந்துச்சு, அடுத்த டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சிம்பதி கிரியேட் பண்றாரு. அதெல்லாம் எது கிரியேட் பண்ணும்?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
அதாவது இதுதான் தர்கா, நடு கடல்ல இருக்கிற தர்கா இதுதான். ஹாஜுவலியில ஒரு மெயினான தர்கா இதுதான். ஹாஜுவலின்னு சொன்னா தர்கா தான் ஞாபகம் வரும். இங்க மும்பைல இருக்கிற எல்லாத்துக்குமே தர்கா தான் ஞாபகம் வரும் ஹாஜுவலி சொன்னா. ஸோ நல்லா தான் இருக்கு. ஆனா ரொம்ப வெளில சுத்தினவங்களுக்குலாம் அதெல்லாம் நல்லா தெரியுமா தெரியாதான்னு நமக்கு தெரியல. நான் இப்பதான் ரீசெண்டா வெளில சுத்த ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ நல்லா இருக்கு எனக்கு, ஓரளவுக்கு நல்லா இருக்கு.
காசு விற்கிறாங்க, காசு வெளியில போயிடணும்.
நோட்டா கொடுத்து அவங்கள்ட்ட சில்லறையா வாங்கி போகலாம் அதுக்கு போல. இந்த இதுல நிறைய கேமராமேன்ஸ்லாம் இருக்காங்க போட்டோ எடுத்து இது பண்றதுக்கு. அதாவது என் லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு தர்காக்குள்ள என்ட்ரு ஆக போறேன். வாங்க பார்ப்போம் தர்கா எப்படி இருக்கு அப்படின்னு. தர்கா அப்படின்னாங்க. நான் நினைச்சேன் தர்கான்றது சின்னதா இருக்கும் அப்படின்ட்டு, ஆனா இங்க பெருசா தான் இருக்கு. இதோ இந்த இடத்துல தான் அந்த இந்துஸ்லாம் அந்த எப்படி சொல்றது சாமிக்கு படைப்பாங்கல்ல அந்த பொருள் மாதிரி இங்க தர்கால அது ஒரு விதமான பொருள்
அது வெயிட்டிங்
அது.
உட்காந்து
ஸோ அவங்க டைம் வர வரைக்கும் இங்கே தான் வெயிட் பண்ணிருப்பாங்க. அவன் அதாவது இப்போ நம்ம எந்த பக்கம் போகணும்னு எனக்கு தெரியல. வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நம்ம அப்படியே சைலண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்கோம்.
இது மஸ்ஜித் பக்கத்தில்.
இதுக்கு மேலே நம்மளால் உள்ளே போக முடியாது. இதுக்கு மேலே போனாக்கா செருப்பு அவுத்துட்டு பொருளெல்லாம் வெளில வச்சுட்டு தான் போக முடியும். இப்போ என்னால் எதுவும் பேச முடியாது, மைக்கை ஆன் பண்ண முடியலல்ல. ஸோ அதனால் நம்ம இதை மட்டும் காட்டிக்கலாம், கடைசியாக நம்ம பேசிக்கலாம் வீடியோ முடிச்சுட்டு. ஆனால் வேறு லெவல் சில்லுன்னு இருக்குது. நம்ம பீச்சில் இருக்கும்போது ஒரு சில்லுன்னு ஒரு காற்று வரும்ல.
தோப்பு கடை எடுத்தியா? சொல்லலாம், வாரம் வாரம்.
அதாவது உள்ள நாங்க வந்து நிறைய விஷயத்த காட்டவே இல்லை. ஏன்னாக்கா உள்ள எங்களை வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு தெரியாம நாங்க சில வீடியோலாம் எடுத்திருக்கோம், அந்த கிளிப்லாம் காட்டுவோம். ஆனா வியூலாம் செம்மையா இருக்கு, நல்லா தான் இருந்துச்சு. வேணும்னா ஒரு டைம் பார்க்கலாம் வந்து. ஆனா இது வந்து நிறைய கடைகள் இருக்கு, நிறைய. இதோ இந்த பாருங்க கவரிங்ஸ், அது காட்டு, கவரிங்ஸ்லாம் நிறைய இருக்கு. அதெல்லாம் பொண்ணுங்களுக்கு நிறைய பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நல்லா இருக்கு, அட்ராக்டிவா.
ஒடியானா காசு மாலை.
அது வரைக்கும் கங்காவை அந்த மாதிரி ஒரு நிலையில நான் பார்த்ததே இல்லை.
இன்னும் இந்த மாதிரி நிறைய விஷயம்லாம் இருக்கு. நம்ம பீச்சு கடல்ல எல்லாம் அந்த இதெல்லாம் விற்பாங்கல்ல, இதோ அந்த மாதிரி எல்லா பொருளும் இங்க விற்கிறாங்க. ஆனா என்ன ஒண்ணு, எங்க கூட வந்த ஒருத்தவன ஆளே காணும், எங்க போனான்னு தெரியல. நிறைய இருக்கு. இந்த பொம்மைலாம் வேலண்டைனுக்கு அவங்க ஆளுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா வேற லெவல். நம்ம சின்சான் இருக்கா குடி,
அமைதி அமைதி அமைதியோ அமைதி.
வேற லெவல். கண்ணாடி ஐட்டம் நிறைய இருக்கு. ஆனா எங்க கூட வந்த ஒரு ஆளை காணும், எங்க போனானே தெரியல. அநேகமா வெளில போய் நிக்கிறான்னு நினைக்கிறேன். இதோ குழந்தைங்க விளையாடுற பொம்மைகள்லாம் இருக்கு. ஆனா என்ன ஒண்ணு, நான் பேசுறது கிளியரா வருமா என்னன்னு தெரியல, ஓவர் லவுடா இருக்குங்க. அது ஓரளவுக்கு பரவாயில்ல. இது நல்லா இருக்குல்ல? ரொம்ப வீடியோல காட்டுறா செம்மையா இருக்குல்ல? அதாவது அந்த இடத்துல ஒரு வியூ பாயிண்ட் இருந்துச்சு. அந்த வியூ பாயிண்ட்ல நின்று இருக்கும் போது நம்ம 96ல வர ஒரு சாங் ஞாபகம் வந்துருச்சு. ஆனா வெளில வர வர ரொம்ப சூடாகுது, ஓவர் ஹீட். ஆனா எங்க கூட வந்த ஒரு ஆளை காணும், எங்க போனானே தெரியல. அவ்வளவுதான். இதுக்கப்புறம் எல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த வீடியோவா தான் இருக்கும். அதே 10 நிமிஷம் வலி. ஆனா வலி